எப்பவும் போல் காலம்பரம் எழுந்து கோவிலுக்கு அமாவாசைக்கு வந்தாச்சு. மாரியம்மன் கோவிலுக்கு தான். இங்கே பிள்ளையாரை வந்து அரச மரத்தை சுற்றினா நல்லதுன்னாங்க. அரச மரங்க இல்லைங்க, அந்த பிள்ளையார்கிட்ட வேப்ப மரம் தான் இருக்குது. சரி நம்ம பிள்ளையாரை சுற்றினா போகிறோன்ட்டு அப்புறம் சுற்றி வந்தாச்சு. அதுக்கப்புறம் அம்பாளோட ஆராதனை தீபாராதனைலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்மையிலே இந்த மகமாயி கோவில் பார்த்தாலே மனசுக்கு எப்பேரும் மனசில் கவலையோடு உள்ளே நுழைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், மன நிம்மதியோடு வெளியில் வருவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மாரியம்மன். cooking geetha. இன்றைக்கி என்ன சமையல்? அமாவாசை சமையல் பார்த்தெல்லாம் வந்து எல்லாம் ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. வாழைக்காய் கறி பண்ணி, பூசணிக்காய் கூட்டு, பூசணிக்காய் சாம்பார், பருப்பு ரசம், அப்புறம் பாயசம், பாசிப்பருப்பு பாயசம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இன்னும் வந்து வடை பண்ணணும், சாதம் வைக்கணும். நடுவில் அப்படியே சமைக்கிற சாமான் பாத்திரத்தெல்லாம் அப்படியே தேய்ச்சாயிட்ருக்கு. ஓரளவுக்கு எல்லாம் வேலை முடிச்சாச்சுங்க. அடுத்து சுவாமி கும்பிடணும். போக போக பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வடை தான் பண்ணிகிட்ருக்கேன். வந்து அனுமன் ஜெயந்திக்கு அன்றைக்கே வடை மாலை சாத்தினதுனால இன்றைக்கி உளுந்த வடையாக வடையை தட்டி இது பண்ணியாச்சு. மிளகு வடை பண்ணாமல் உளுந்த வடை பண்ணி நைவேத்தியம் பண்ணியாச்சு. ஆஞ்சநேயருக்கு வடை பாயசம் எல்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்காய்க்கும் போட்டுட்டு அப்புறம் பித்திருக்கள் பெ பெரிய முன்னோர்களுக்கும் அவங்களுக்கும் நைவேத்தியம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். எல்லாம் முடிச்சாச்சு. பூசணிக்காய் கூட்டு, வாழைக்காய் கறி, பருப்பு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வடை, பாயசம், சாதம், அப்புறம் ரசம், பூசணிக்காய் சாம்பார் எல்லாமே வச்சாச்சு. அடுத்து நம்ம வே மேற்கொண்டு என்ன வேலை செய்கிறங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் அடுத்த சோடு பாத்திரம் சேர்ந்துருச்சு. பாத்திரம் சேர்ந்த மணியமாக தாங்க இருக்குது. உண்மையிலே நம்ம நம்மளுக்கெல்லாம் வந்து அவார்டு தான் கொடுக்கணும், நம்ம லேடிஸ் எல்லாருக்கும். ஏன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கே கொடுக்கணும். ஏன்னா பாத்திரம் தேய்ச்சி ரேகை போயிடும் போல இருக்குது. அனுமன் ஜெயந்திக்கு கோவிலுக்கு வந்தாச்சுங்க. வெண்ணெய் காப்பு தான், வெண்ணெய் சாத்தி தீபாரணை காட்டி வடமாலை சாத்தி. எனக்கு பண்ண முடியல, செய்ய முடியாட்டியும் அன்றைக்கி யாரோ பண்ணிட்டு வந்ததை அப்படியே நூற்றி எட்டு மாலையை நான் வடமாலையை சாத்தி என் கையால் கோர்த்து கொடுத்தேன். அதுக்கே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அபிஷேகம் நடக்கிறது, அப்புறம் அலங்காரம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது மூணு மணிக்கு கிளம்பி மூணே காலுக்கு கிளம்பி வந்தாங்க. வீட்டுக்கு போகும்போது மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் நல்லா சூப்பராக மனசுக்கு திருப்தியோடு நல்ல ஒரு இதுவாக போச்சு. கோவிலில் வந்து அனுமன் ஜெயந்தி நல்லா சிறப்பாக போயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம ரொட்டீன் ஒர்க்கு எப்பவும் போல் பார்க்கணும்ல. பாருங்கள், பக்தர் குடியில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. உண்மையிலே அன்றைக்கி அனுமன் ஜெயந்தி ஒரு அருமையான அனுமன் ஜெயந்தி, வாழ்க்கையில் மறக்க முடியாது. அப்புறம் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் இட்லி வாத்து சாப்பிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி எப்பவும் போல் நம்ம ரொட்டீன் ஒர்க்கு முடிச்சாச்சுங்க. நாளைக்கு பிறந்தநாள் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நாளைக்கு நல்வாழ்த்துக்கள். Bye, good night.